அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து கன்சல்டிங் வந்து jathagam தான். நான் jathagam வழக்கம் போல் போட சொல்கிறேன், டிகிரி அமைப்புகள்லாம் கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் வந்து கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் சிம்ம லக்னம், ராசி ரிஷப ராசி, கார்த்திகை நாலாம் பாதம், தேய்பிறை துவாதசி. ரிஷபராசியில் பிறந்தாலே பொதுவாக சந்திரன் உச்சமடைவாங்க, விருச்சிக ராசியில நீச்சமடைவாங்க, அது இயல்பு தான். பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிறாரா, அமாவாசையை நெருங்கிட்டு இருக்கிறாரா, வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா, அந்த ஒளித்தன்மை தான் முக்கியம். பார்த்தீங்கன்னா தேய்பிறை துவாதசி திதின்னு சொல்லக்கூடிய அமாவாசையை நெருங்கிட்டு இருக்கிற சந்திரன் தான் உச்சனா இருந்தா கூட பெரிய ஒளித்தன்மையில இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் செவ்வாய் தொடர்பு கொள்றாரு. இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி தான். அதே நேரத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பதினோராம் இடமான உபஜயஸ்தானத்துல நட்பு வீட்டில் புதனுடைய வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஆனால் நேரடியாக லக்னமோ லக்னாதிபதியோ சுபத்துவம் அடையவில்லை, அதே நேரத்தில் பாவத்துவமும் அடையவில்லை, இயல்பா இருக்காங்க, நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. இந்த jathagam அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சந்திரனும் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்று செவ்வாய் பத்தாம் வீட்டில் அவர் திக்பலத்தில் இருக்காரு, சந்திரன் உச்சம் அப்படிங்கிற ஸ்தான வலுவில் இருக்கிறாங்க. அப்போ செவ்வாயும் சந்திரன் தான் இந்த இந்த லக்னத்துக்கு சுபத்துவ கிரகங்கள். அதே நேரத்தில் பத்தாம் வீட்டோட தொடர்புல வேற இருக்கிறாங்க. அம்சத்துல செவ்வாய் வந்து சனியுடைய இணைவுல அவர் மகர வீட்டில் இருப்பாரு. ஆனால் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீன வீட்டில் இருப்பார். அப்போ வந்து சந்திரன் தான் அதிக சுபத்துவமான கிரகம். அதன் அடிப்படையில் இவங்க வந்து செவ்வாய் சந்திரன் ரெண்டு சுபத்துவத்தின் காரணமா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்து வச்சிருந்திருக்காருங்க. அவங்களுடைய தந்தை வச்சிட்டு இருந்திருக்காரு. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பெரிய கடை இருந்திருக்குது. இப்போ எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் அரிசி கடை வச்சிருக்கேன்னு சொன்னாரு. அரிசி கடை இவருக்கு நல்லா தான் இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா யோக திசைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. குரு திசை வரைக்கும் யோக திசை தான், அது வரைக்கும் அரிசி கடை நல்லா தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நடந்ததுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய சுபத்துவம். செவ்வாய் சுபத்துவமாக இருந்தோம்னா மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்லபடியாகவே இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி கடை வைக்கிறதுக்கு சந்திரன் வலுவோடு இருக்கணும். சந்திரனும் வலுத்த jathagam தான், நல்ல jathagam தாங்க. இவருக்கு குரு திசையில சனி புத்தியில வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னாரு. குரு திசையில வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லும் பொழுதே எந்த இயர்ல சனி புத்தி இயரை சொன்னேன், இந்த டைமா அப்படிங்க சொல்ல ஆமா அப்படின்னாரு. சனி புத்தி எப்பமெல்லாம் இவருக்கு வருதோ அப்பமெல்லாம் இவங்க ப்ராப்ளத்தை சந்திச்சு தான் ஆவாங்க. ஏன்னா சிம்ம லக்னத்துடைய லக்னாதிபதி சூரியனை தந்தை தான் இருந்தாலும் ஜென்ம விரோதியா கருதக்கூடிய மகன் சனி நல்லது செய்யவே மாட்டாருங்க. ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சி உச்சனுடைய வீட்டில் அமர்ந்திருந்தால் கூட அமாவாசை சந்திரன் வீட்டில் பகை பெற்று இருக்கிறார். புதனுடைய இணைவு அவருக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்காது, சிறிய அளவு நன்மை தான். என்ன இருந்தாலும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் தான் புதனால சுபத்துவப்படுத்த முடியும். ஒரு சுக்கிரனுடைய தொடர்பையோ ஒரு குருவுடைய தொடர்பையோ பார்வையோ சுக்கிரனுடைய பார்வையோ பெற்றிருந்தார்னா அப்ப இந்த சனி வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுத்திருப்பாரு.
சந்திரன் அவர் நீச்சனாக இருந்தாலும் கூட விருச்சிக ராசியா இருந்தா கூட ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் இருந்தாருன்னா அப்போ பலன் மாறிடுங்க. ஆறாம் இடத்தோட சனி தொடர்பு கொண்டதுனால குரு திசை சனி புத்தியில ஒரு ஆக்சிடென்ட்டை கொடுத்து கை கால்லாம் அடிபட்டு ஒரு கடுமையான பிரச்சனைகளை கொடுத்துருக்காரு. குரு திசை என்ன இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி, எட்டாம் வீட்டுக்கு அவர் மூன்றுல உட்காந்துருப்பாரு, ஐந்தாம் இடத்துல ஆறுல உட்காந்துருப்பாரு. அப்ப ஐந்தாம் இடத்துக்கு தான் அதிகமா மறைகிறாரு. எட்டாம் இடத்து பலன்களை கொடுப்பார் தான். இருந்தாலும் கூட எட்டாம் அதிபதியுடைய திசையில ஆறாம் அதிபதி சனி புத்தியில அந்த விதமான பலன்களை கொடுத்துடுச்சு. என்ன இருந்தாலும் குரு நண்பர், சனி என்ன இருந்தாலும் ஜென்ம விரோதி. அதனாலதான் சனியுடைய புத்தியை கணக்கு வச்சு இந்த மாதிரி குரு திசையில ஆக்சிடென்ட் சனி புத்தியா தான் இருக்கும்னு கேட்டா ஆமா அப்படின்னாரு. அந்த சனி புத்தியில தான் அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. அதே நேரத்தில் இப்போ சனி தசை வரப்போகுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல. அவருடைய கேள்வி சனி திசை எப்படி இருக்கணுங்க தான் அவருடைய கேள்வி. குரு திசை வரைக்கும் பெரிய நெகட்டிவ் இல்லைன்னா கூட சனி திசை நெகட்டிவான தசை தான். உண்மையிலேயே ஜோதிட ரீதியா நம்ம பலன் சொல்லும் பொழுது இது ஒரு நெகட்டிவான தசை தான். ஏழாம் இடத்துக்கு ஆறுல மறைஞ்சு ஏழாம் இடத்து பலன்களை குறைவாகவும் அவருடைய பத்தொன்பது வருட திசையில் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறதுனால ஆறாம் இடத்து பலன்களை அதிகமாகவும் அவர் செய்ய போறாரு. அவர் எப்படி செய்வார்? பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால விரய செலவுகள், தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள், அலைச்சல், மன உளைச்சல், இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்தோட தொடர்புல இருக்கிறதுனால, ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த தனம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஆறாம் இடத்தை பொதுவா சனி பார்க்கறதுனாலையும் இருக்கிறதுனாலையும் அந்த வீட்டு ஆதிபத்தியமான கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானத்தை கெடுப்பார். ஒரு பாவிகள் அப்படிதான் செய்வாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் இருந்தா கொடுப்பாங்க. ஆறாம் அதிபதியாகி சனி ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானத்தை கொடுத்துருவாரு. அவர் கெடுக்க மாட்டார், கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டை பார்வை மூலியமா தொடர்பு கொள்றாருல, பத்தாம் பார்வை. அப்ப பாக்கியதைகள், தகப்பன் யாருக்குமே இல்லைன்ட்டார், இல்லைன்னா தகப்பன் சார்ந்த சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி வில்லங்கங்களையும் அவர் வந்து கொடுக்க தான் அவருடைய சனி திசையில செய்வாருங்க. இதுதான் ஜோதிட ரீதியான பதில். சனி திசை என்ன இருந்தாலும் சிம்ம லக்கணத்துக்கு வரக்கூடாது. அப்படி ஒன்றும் பெருசா இருக்காது, நல்லபடியா இருக்காது. நான் சொன்ன அட்வைஸ் என்னன்னா, இந்த சனி திசையில உங்களுடைய தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்காகவோ இல்லை வேற எதுக்காகவோ கடன் சார்ந்த விஷயங்களையும் ஹெல்த் விஷயங்களையும் நீங்க கவனமா இருக்கணுங்க. ஹெல்த்தை கவனமா பார்த்துக்கணும். கடன் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம், அந்த மணி சம்பந்தப்பட்ட பணத்தை கையாளுறதுல கவனமா இருக்கணும். ஆசையை தூண்டி விட்டு இப்பவுமே கேட்கிறாரு, மொத்த விலை கடை போடலாமா, அப்படி போடலாமா, இப்படி போடலாமாங்காரு. அப்படி என்ன ஆகும்? தகப்பன் கொடுத்த அந்த சொத்துக்கள் சனியுடைய ஒன்பதாம் பார்வை பார்க்கறதுனால, ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்கறதுனால, பத்தாம் பார்வையா பார்க்கறதுனால தகப்பன் கொடுத்த சொத்துக்கள் விரயமாக ஆகிறது. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாருல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை முன்கூட்டியே அவருக்கு நான் தெரிவிச்சுட்டேன். பெரிய ஆசைகளை வளர்த்துக்கிடாதீங்க. சனி திசை இயல்பான ஒரு தசையாக தான் இருக்கும். உங்களுக்கு கெடுதல் செய்கிற தசை. அதனால கவனமாக இருங்க. பணம் சார்ந்த விஷயங்கள், தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி அதிகமாக பணத்தை போடுறது. அதே மாதிரி வேலையாட்கள், வேலையாட்களை முழுசாக நம்பக்கூடாது. சனி வந்து இந்த மாதிரி நடக்கும்போது வேலையாட்கள்னால பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கோங்க. இதுதான் வந்து ஒரு சரியில்லாத திசையில் நம்ம எடுக்கிற முடிவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். ஆனால் கிரகங்கள் விடாது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் நல்லது. ஏன்னா சந்திரன் மனம் சம்மந்தப்பட்ட இது வந்து கொஞ்சம் வலிமையாக இருக்கிறதுனால முன்னக்கூட்டி வந்து நான் சொல்லிட்டேன். அதே நேரத்தில் பரிகாரம், தெய்வ வழிபாடு இந்த இப்படிலாம் கேட்டாங்கன்னா சனியை வந்து நேரடியாக வழிபடக்கூடாது. சிம்ம லக்னக்காரங்கள் பெருசாக நல்லது செய்யாது. சனி திசையே நடந்தாலும் பெரிய நல்லது செய்யாது. அதனால என்னென்னா சூரியனை வழிபடுத்தணுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் கோதுமையை புறாக்களுக்கு தினமும் வந்து தானமாக வைக்கிறது, இதெல்லாம் வந்து சூரியனையும் சிம்மத்தையும் வழிபடுத்தும். அதே நேரத்தில் சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா திங்கட்கிழமை, திங்கட்கிழமை அசைவம் சாப்பிடாம சோமவார விரதம் சொல்லக்கூடிய அந்த திங்கட்கிழமை சிவனுக்கு உகந்த அந்த திங்கட்கிழமைக்கு ஈவினிங் டைம் மாலை நேரத்தில் ஒரு வில்வ மாலை வாங்கி கொடுத்து சிவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷமாவது ஸ்பெண்ட் பண்ணணும். இதை நீங்கள் வழக்கமாக்கணும். பொதுவாக இந்த மாதிரி மளிகை கடை, அரிசி கடை வச்சிருக்கிறவங்க ஒரு பத்து நிமிஷத்தை கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த பத்து நிமிஷத்தில் வியாபாரம் பார்த்தோம்னா அதில் கொஞ்சம் பணம் வருமேன்னு சொல்லி பண்ணாமல் இதை நீங்கள் மனப்பூர்வமாக வாரத்துக்கு ஒரு நாள் போய் பண்ணுங்க. நான் வந்து பணம் பறிக்கிற மாதிரியோ இல்லை செய்யவே முடியாத மாதிரியோ நான் எதுவுமே சொல்லலை. ஒரு இயல்பான, ஒரு சுமாரான, ஒரு லேசான எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் மனப்பூர்வமாக பண்ணுங்கள். கடையை வந்து நம்ம திறந்து வியாபாரம் பார்க்கணுங்கிறக்காண்டி இது அசால்ட்டாக விட்டுறாதீங்கன்னு சொல்லும்போது ஆமாங்க நானும் அப்படி தாங்க நினைப்பேன், கோயிலுக்கெல்லாம் போக முடியல, வியாபாரம் வியாபாரம்னு இதுலேயே இருக்கிறேன் அப்படின்னாரு. குரு திசை வரைக்கும் ஒன்றும் தெரியாதுங்க, சனி திசையில தாக்கங்களை கொடுக்க ஆரம்பிப்பார். அதனால தெய்வ பக்தியை வளர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை சொன்னேன். அந்த சனியை வந்து வலுப்ப சனியை மட்டுப்படுத்த சனியுடைய அந்த தசைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு சில பரிகாரங்களை சொன்னேன். இது மூலியமா நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். ஜோதிட ரீதியாக பொதுவாக நல்ல பலன் சொல்ல முடியாத நபர்களுக்கு இது மாதிரி நான் சொல்றது உண்டு. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.